Jaffer Sadiq, இயக்குனர் ஆடு அமீர் உட்பட கிட்டத்தட்ட பதினோரு பேர் மேல இடி குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வச்சிருக்காங்க. இந்த ஆடு அமீர் இருக்கா இல்லையா, இவன் தான் ஒரு பெரிய யோகியவான் மாதிரியும் உத்தம புத்திரம் மாதிரியும் ஏகப்பட்ட இடங்கள்ல பயங்கரமா சீன் போட்டுட்டு வந்துட்டு இருந்தான். ஆனா இந்த ஆடு அமீரும் தப்பு செஞ்சிருக்கான் அப்படிங்கிறத நம்முடைய இடி நிரூபிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த விவகாரம் குறித்துலாம் நம்மளுடைய தமிழக உத்தம ஊடகங்கள் பேசவே மாட்டாங்க. டிபேட்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க பேசலனா என்ன, நாம இந்த விவகாரம் குறித்து தெளிவா பேசுவோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
சட்டை இல்லாம இப்படி நின்றுக்கிட்டு ரோட்ல நடந்து போக பூணல் போடாம போனா பிராமின் இல்லாத யாரோ ஒரு ஆள் சட்டை இல்லாம அநாகரிகமா காட்டுமிராண்டி மாதிரி போறான் பாரு, இதுதான் இவங்கெல்லாம் என்ன ஏன் காட்டுமிராண்டி பயலுக அப்படிங்கிற விமர்சனம் வரும். ஆனா ஒரு பிராமணர் சட்டை இல்லாம திறந்த மார்போடு இப்படி புடுங்கி வச்சுக்கிட்டு பைக்ல ஈக்கில போனா, ஓ சாமி போறார், சாமி போறார், கோவிலுக்கு போறார் அப்படிங்கிற ஒரு அடையாளம் கிடைக்கும். இதுதான் இந்த சமூகத்தினுடைய சாதிய கட்டமைப்பு. அதாவது இப்ப சா அதாவது உளவியல் ரீதியா ஒவ்வொரு தமிழனையும் நம்ம கீழே அவங்க உசத்தி அப்படின்னு சொல்ல வைக்கின்ற மனநிலை. இதைத்தான் பாண்டே மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார். நமக்கு எங்கேயும் கிடைக்காது, இங்க கிடைச்சிருக்கு. இப்ப புரியுதா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகக்கூடாதுன்னு அவங்க ஏன் பதறதுங்க புரியுதா? அது வந்து ஒரு அதிகார மையம், பிறப்பின் அடிப்படையில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரம்.
இதே மாதிரி பிறப்பின் அடிப்படையில ஒரு சில பேருக்கு கிடைக்கக்கூடிய அந்த சலுகைகள், இடஒதுக்கீடுகள் இது குறித்தெல்லாம் இவர் பேசுவாரா? பேசுவாரா? ஏன்டா இப்படி காம்ப்ளெக்ஸா அலையிறீங்க? ஆஹ் என் தட்டுல என்ன இருக்கணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? என் தட்டுல என்ன இருக்கணும்னு சொல்றது நான் தான், அதுக்கான உரிமை எனக்கு தான் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஹிஜாப் போடுறது எங்களுடைய உரிமை, அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா நாங்கெல்லாம் யார் வம்புக்கும் தும்புக்கும் போகாம நாங்க பாட்டு அமைதியா இருக்கோம். ஆனா இவங்க பாருங்களேன் எப்படி எல்லாம் பேசிட்டு வராங்க. சட்டை போடாம போறத கூட எப்படி எல்லாம் பேசுறானுங்க பாருங்க. காவல்துறைக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கு, டாக்டர் வக்கீல்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கு. இத மாதிரி ஏன் இவங்க யூனிஃபார்ம் போட்டுட்டு சுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் கேள்வி கேட்பாங்களா? யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பார்க்கக்கூடிய அந்த வேலைக்கு அந்த யூனிஃபார்ம் தான் போடணும், அந்த உடை தான் போடணும். அவங்க போடுற அந்த உடை தான் அந்த வேலைக்கான மதிப்பே. அதே மாதிரிதான் இத மாதிரி கோவில்ல கைங்கரியம் பண்றாங்க, புரோகிதம் வேலை பாக்குறவங்க, அவங்க எல்லாருமே இப்படிதான் ட்ரெஸ் போடுவாங்க, புரியுதா? அதே மாதிரிதான் கோவில்ல கைங்கரியம் பண்றவங்க, புரோகிதம் வேலை பாக்குறவங்க எல்லாம் இத மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க. அவங்க இப்படிதான் போடணும். இத மாதிரி ட்ரெஸ் பண்ணாம பில்லா படத்துல அஜித் கோட் ஷூட் போட்டுட்டு வருவார் இல்லையா, அத மாதிரி கோட் ஷூட் போட்டுக்கிட்டு புரோகிதம் பண்ண முடியுமா? கோவில்ல கைங்கரியம் பண்ண முடியுமா? என்னைக்காச்சும் இத மாதிரியான கும்பல்கள் மௌலானா ஏன் அத மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காரு, சர்ச்சு ஃபாதர் ஏன் இது மாதிரி அங்கி போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருப்பானுங்க. முதல்ல இந்த அர்ச்சகர் வேலை என்ன, கலெக்டர் வேலையா?
அந்த வேலைக்கான சம்பளமும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது மாதிரி அர்ச்சகரா இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? யாரும் பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரி கோவில்ல கைங்கரியம் பண்றவங்களுக்கோ புரோகிதம் வேலை பாக்குறவங்களுக்கோ கல்யாணமே ஆகுறது இல்ல. அதனாலேயே நிறைய பேரு இந்த வேலைக்கே வரமாட்டேன்றாங்க. ஆனாலும் சில பேரு இது நம்முடைய கலாச்சாரம், இது நம்முடைய பாரம்பரியம், இதை நாம தான் பண்ணணும்னு சொல்லி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்க அந்த வேலையை பாக்குறாங்க. வேலைன்னு நாம சொல்லக்கூடாது, வேலைன்னு சொன்னா அது கொச்சையா இருக்கும். அவங்க இது மாதிரி கைங்கரியத்தை பண்றாங்க. இது மாதிரி கைங்கரியம் பண்றவங்களை பார்த்து இவங்களுக்கு என்ன காண்டுன்னு தெரியல. இதுக்கு கூட எப்படிலாம் இந்த தீகா கோஷ்டிக்காரங்க கதறாங்க பாருங்களேன். இந்த ஜீவ சகாப்தம் கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன். உங்க வீட்டுல நீங்க ஏதாச்சும் ஹோமம் பண்ணும்போது, சாரி சாரி மன்னிச்சிடுங்க, ஜீவ சகாப்தம் கிறிஸ்துவர், அவர் வந்து ஹோமம்லாம் பண்ண மாட்டாரு. முதல்வர் குடும்பத்திலேயோ இல்லைன்னா இந்த தீகா சித்தாந்தத்தை தாங்கி பிடிக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்திலேயோ சுப நிகழ்ச்சிகள், ஹோமங்கள் இது மாதிரி ஏதாச்சும் அவங்க வீட்டுல நடக்கும்போது யாரை கூப்பிடுறாங்க? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லிட்டு அர்ச்சகர் ஆயிருப்பாங்க இல்லையா, அவங்கள யாராச்சும் இவங்க கூப்பிடுறாங்களா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, தயவு செய்து இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. உபதேசத்தை ஊருக்கு மட்டும் பண்ணா போதாது, அந்த உபதேசத்தை தானும் கடைபிடிக்கணும். இப்ப நான் கேட்ட கேள்வியை உங்க முதலாளி கிட்ட நீங்க கேட்பீங்களா? ஏங்க அவங்க எல்லாம் கூட மாட்டேன்றீங்க, ஏங்க இவங்களை மட்டும் கூப்பிடுறீங்க அப்படின்ற கேள்வியை நீங்க உங்க முதலாளி கிட்ட கேட்பீங்களா? இப்ப கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வைகோ அவர்களுடைய வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி ஒண்ணு நடந்தது. அந்த திருமணத்துல புரோகிதம் யார் பார்த்தா சொல்லுங்க? புரோகிதத்தை யார் பார்த்தாங்க? சோ பெட்டர் ஃபர்ஸ்ட் உங்க மதத்துல இருக்கக்கூடிய தீண்டாமைய ஃபர்ஸ்ட் ஒழிங்க. தலித்து கிறிஸ்தவர்கள் ஆயராக முடியல, தலித்து கிறிஸ்தவர்கள் பிஷப் ஆக முடியல, பெண்கள் ஃபாதருடைய பதவியை வகிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. முதல்ல அதை சரி பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறமா எங்க மதத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை குறித்து பேசலாம். அது எப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தன் முதுகுல இருக்கக்கூடிய அழுக்க பார்க்காம அவன் பாரு அவன் முதுகுல எவ்வளவு அழுக்கு இருக்கு பாரு சொல்லிட்டு பாக்குறீங்க. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணன்னு எதுவுமே இருக்காதுங்களா?
அடங்கொம்மால.
ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இந்த ஜாஃபர் சாதிக்கு இந்த இயக்குனர் ஆடு அமீர் உட்பட கிட்டத்தட்ட பதினோரு பேரை நம்முடைய இடி சுத்தி வளைச்சிருக்காங்க. செப்டம்பர் பத்தாம் தேதி தாக்கல் செய்த ஒரு வழக்கானது இப்போ அக்டோபர் பதினெட்டாம் தேதி தான் நீதிமன்றத்தால அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த வழக்கு குறித்தான விசாரணைகளும் சீக்கிரமா தொடங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரங்களை குறித்து தமிழக ஊடகத்துல பெருசா எதுலுமே செய்திகள் வரவே இல்லை. இந்தியன் எக்ஸ்பிரஸ் இருக்கு இல்லையா, அவங்க தான் இந்த செய்தி குறித்தெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட் இங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்களேன். நீக்கப்பட்ட திமுக தலைவரும், அதாவது அந்த என்ஆர்ஐ விங் தலைவர், ஓகேங்களா, போதைப் பொருள் மன்னனுமான ஜாஃபர் சாதிக் மீதான பண மோசடி விசாரணையில் சென்னை சிபிஐ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையில் குற்றம் சாட்டப்பட்ட பன்னிரண்டு பேர் மற்றும் எட்டு நிறுவனங்களை அமலாக்க இயக்குநரகம் குற்றம் சாட்டியுள்ளது. இதில் ஜாஃபர் சாதிக்கின் சகோதரர் முகமது சலீம் மற்றும் மைத்தின் கனி, மனைவி அமீனா பானு மற்றும் அவரது வணிக கூட்டாளியாக அடையாளம் காணப்பட்ட பிரபல தமிழ் திரைப்பட இயக்குனர் அமீர் சுல்தான் ஆகியோர் அடங்குவர். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நிறுவனங்கள் ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்புடையவை என்றும் மலேசியா, ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சூடோபெட்ரின் மற்றும் பிற மருந்துகளை சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்ததன் மூலம் சம்பாதித்த வருமானத்தை சலவை செய்ய, அதாவது இந்த மணி லாண்டரிங் இருக்கு இல்லையா, அதுதான் இப்படி போட்டு வச்சிருக்காங்க.
அவர் பயன்படுத்தியதாக தகவல் தெரிவிக்கின்றன. அதாவது அந்த போதைப் பொருள்கள்லாம் வித்தது மூலமா வந்த பணத்தை அவர் மணி லாண்டரிங் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும், குற்றச்சாட்டுல அப்படி ஒரு வழக்கும் அவங்க மேல இருக்கு. இது குறித்து செப்டம்பர் பத்தாம் தேதி ஒரு வழக்கு பதிவு ஒண்ணு செஞ்சிருந்தாங்க. அந்த வழக்கானது இப்பதான் இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி தான் அவங்க அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு குறித்தான விசாரணையை நீங்க சீக்கிரமா ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்திலையும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி போதைப் பொருள் கடத்தினதன் மூலமா வந்த பணத்தை வச்சுக்கிட்டு இந்த ஜாஃபர் சாதிக் என்ன பண்ணியிருக்கான், அவன் மனைவி பேர்ல, அப்புறம் அவனுடைய தம்பிங்க பேர்ல, அவங்க சொந்தக்காரங்க பேர்ல சொல்லிட்டு நிறைய பினாமிகளை உருவாக்கி அவங்க பேர்ல சொத்துக்களை வாங்கி வச்சிருக்கான். இது மாதிரி ஒன்னொன்னா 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 இடி, சிபிஐ இவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அவன் சொத்துக்களை எல்லாத்தையுமே முடக்கி இருக்காங்க. இது மாதிரி ஜாஃபர் சாதிக் சம்பாதிச்சிருக்கா இல்லையா, அந்த பணத்தை இயக்குனர் ஆடு அமீரும் அனுபவிச்சிருக்காரு. அந்த பணத்தை வச்சு இவரு பிசினஸ் பண்ணிருக்காரு, படம்லாம் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இடி இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த அமீர் ஒரு கம்பெனி ஒண்ணு வச்சிருக்கான். அந்த கம்பெனியினுடைய ஷேர் ஹோல்டரா, ஒரு பார்ட்னரா இந்த ஜாஃபர் சாதிக் இருக்கான் அப்படின்றதையும் இடி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த போதைப் பொருள் வித்தது மூலமா வந்த பணத்துல இவனுங்க பணத்தை வேற எடுத்திருக்கானுங்க, திரைப்படங்களை எடுத்திருக்கானுங்க. கண்டிப்பா இந்த விஷயங்கள் எதுவுமே தமிழக ஊடகங்கள் விவாதிக்கவே மாட்டாங்க. டிபேட்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த வழக்குல யார் யார குற்றவாளிகளா சேர்த்திருக்காங்க தெரியுங்களா? ஜாஃபர் சாதிக்கு, அவருடைய சகோதரர் முகமது சலீமு, இந்த ஜாஃபர் சாதிக்குடைய மனைவி அமீனா பானு, அப்புறமா மைதீன் கனி அப்படிங்கிறவன, அப்புறம் இந்த இயக்குனர் ஆடு அமீர், இந்த ஆடு அமீர் சுல்தான் இருக்கா இல்லையா, அவனையும் குற்றவாளிகளா சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஜாஃபர் சாதிக்கு தொடர்புடைய எட்டு நிறுவனங்களையும் இடி சுத்தி வளைச்சிருக்காங்க. இந்த போதை பொருள் வித்ததன் மூலமா வந்த பணத்தை வச்சுக்கிட்டு இந்த ஜாஃபர் சாதிக் என்னென்னலாம் பண்ணியிருக்கான்னு தெரியுங்களா? ஜாஃபர் சாதிக் மட்டும் கிடையாது, அவங்க கூட இன்னும் ஒரு சில கூட்டாளிகள் எல்லாருமே சேர்த்து வச்சுக்கிட்டு ரியல் எஸ்டேட்டு, இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றது, ஹோட்டல்ஸை ஆரம்பிக்கிறது, லாஜிஸ்டிக்னு சொல்லி சட்ட விரோதமா சம்பாதிச்ச பணத்தை சட்டப்பூர்வமா மாத்திருக்கானுங்க. அதாவது மணி லாண்டரிங் பண்ணிருக்கானுங்க. இந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய பணத்துலதான் இந்த இயக்குனர் ஆடு அமீர் படத்தை எடுத்திருக்கான். அந்த பணத்தை வச்சுட்டு தான் இவனுங்க திரைப்படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் இப்ப வெளியே வந்திருக்கு. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருந்தாலும் தமிழக ஊடகங்கள்ல இந்த செய்தி குறித்தான எந்த ஒரு விஷயமும் பெருசா வரவே இல்லை. பெருசா எந்த ஒரு விஷயமும் வரவே இல்லை. டிபேட்ஸ் கூட எந்த ஒரு சேனலும் நடத்தவே இல்லை. தமிழக ஊடகங்கள் எவ்வளவு கேவலமா செயல்படுறாங்க, எவ்வளவு மோசமா செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு செய்தி உதாரணம். இந்த ஆடு அமீர் இருக்கானே, அவன் என்னென்னலாம் பேசினான், பெரிய யோகியவான் மாதிரியும் உத்தம புத்திர மாதிரியும் தர்ம பத்தினி மாதிரி என்னென்னலாம் பேசினான், எப்படி எல்லாம் சாப விட்டான். இப்ப பாருங்க ஈடி என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. இப்போ இந்த விவகாரங்களை குறித்து இந்த ஆடு அமீர் என்ன சொல்ல போறான்? ஃபர்ஸ்ட் இந்த ஆடு அமீர் இப்ப எங்க இருக்கான்? அப்போ அவ்வளவு பேச்சு பேசினானே, இப்போ நீதிமன்றமே விசாரணையை ஆரம்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து இந்த ஆடு அமீர் ஏதாச்சும் வாயை திறந்து பேசினானா? ஆனா இங்க ஒரு சில பேர் இருக்காங்க, ஒரு சில கோஷ்டிக்கு இருக்குதுங்க, அதுங்க கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாம இந்த ஆடு அமீருக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க. இது மாதிரி ஆடு அமீருக்கு சப்போர்ட் பண்றவங்களையும் உள்ள தூக்கி போட்டு வாயிலே மிதிச்சாதான் அவனுங்க அடங்குவானுங்க. அவனுங்களையும் விசாரணை வளையத்துக்குள்ள ஈடி கொண்டு வரணும். அப்பதான் இத மாதிரியான ஜந்துக்களை நாம இனம் காண முடியும். சோ அதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே.
Mataram, Vande Mataram.